Welcome to high power N K Kerala lottery guessing video. இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கான கெஸிங் எடுத்துருக்கிறேன், வாங்க பார்க்கலாம். ப்ரோ ஏன் ப்ரோ வீடியோவே போட மாட்டேங்கிறீங்க, வீடியோ இனிமேல் போடுவீங்களா போட மாட்டீங்களான்னு நிறைய பேர் கேட்கலாம். அதாவது அதுக்கு தான் நான் சொல்கிறேன், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் போகிறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம வீடியோ கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்ருக்குறோம். அதனால் நான் காட்டுற இந்த நம்பர்ஸில் கேரளா மற்றும் டிஆர் நம்பர்ஸ் போடுற மாதிரி இருந்தீங்கன்னா மட்டுமே வீடியோ ரெகுலராக கெஸிங் வரும், இல்லைன்னா இனிமேல் வீடியோவே வராது. இருபத்தி நாலாந்தேதி கெஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி இருபத்தி மூணாந்தேதி நம்ம கொடுத்துருந்த கெஸிங்கில் என்ன ரிசல்ட் வந்திருக்குதுன்னு பார்த்துடலாம். ரிசல்ட் நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது ஐநூற்றி நாற்பத்தி ஏழு அப்படின்னு வந்திருக்குது ரிசல்ட்டு. இதெல்லாம் ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்ததுலேயே ஆல் போர்டில் மூணுக்கும் நாலுக்கும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இதில் ஆயிரம் செட்டு கூட வைங்க, இந்த ரெண்டு நம்பர் இல்லாமல் ஆட்டமே இல்லைன்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி நாலுங்கிறது பாஸ் ஆகிருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பாக்ஸுன்னு சொல்லி கொடுத்துருக்குறோம். இதில் நானூற்றி இருபத்தி ஏழுன்னு கொடுத்துட்டோம். நாலு ஏழு வந்துருச்சு, ரெண்டு கொடுத்துருக்குறோம். அஞ்சுன்னு கொடுத்துருந்தோம்னா ஒரு வெற்றி கிடைச்சிருக்கும். அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குறது ஒரு புள்ளியில் முன்ன பின்ன தான் போயிட்டு இருக்குது. இதோ நானூற்றி பதினேழு இங்கே ஒன்றுன்னு வந்துருச்சு. அதே மாதிரி நானூற்றி முப்பத்தி ஏழு இங்கே மூணுன்னு வந்துருச்சு. அதாவது இங்கே ஒரு அஞ்சுன்னு வந்திருந்தால் ஒரு பாக்ஸ் முறையில் ஒரு வெற்றி வந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறேன், சரிங்களா? இருபத்தி நாலாம் தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கான கெஸிங்கை பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தி நடத்துகிறாங்க நானூற்றி நு முப்பத்தி நாலாவது குழுக்கள். நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோவுக்கு லைக்கை போடுங்க. அப்புறம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துருங்க. தொண்ணூற்றி மூணு அறுபத்தி ஒன்று இருபத்தஞ்சி ஜீரோ அஞ்சு நாற்பத்தி மூணு. ஃபஸ்ட்டு இந்த மொபைலில் நம்பரை நீங்கள் மொபைலில் சேவ் பண்ணுங்கள். இவங்களுக்கு ஃபோனெல்லாம் அடிச்சிங்கன்னா வச்சுக்கோங்களேன் ரிங்கு போகாது. நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களோட கெஸிங் நம்பரை அனுப்பிச்சு அதுக்குண்டான அமௌண்ட்டு கூகுள் பே ஃபோன்பே பண்ணிட்டீங்கன்னா வெற்றி பணம் அடுத்து பத்து நிமிடத்தில் கொடுத்துருவாங்க. ஒரு தெளிவான கெஸிங்கும் கொடுத்து இந்த இடத்துல ட்ரையும் பண்ணுங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா ஒரு நம்பிக்கையான ந நபர் இருக்கிறனால மட்டும்தான் நம்ம சொல்கிறோம். அதனால் இனிமேல் ரெகுலராக வீடியோ வரணும்னா இந்த நம்பரை ஃபஸ்ட்டு நீங்கள் மொபைலில் சேவ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் எந்த இடத்துல கெஸிங் தினமும் போட்டுருக்கிறீங்களோ அதை இனிமேல் இந்த இடத்துல ட்ரை பண்ணுங்கள். A board B board C போர்டுன்னு எடுத்துருக்கிறேன், வாங்க பார்த்துடலாம். ஏ போர்டு நாலு எட்டு, பி போர்டு ரெண்டு ஒன்பது, சி போர்டு மூணு அஞ்சு அப்படின்னு எடுத்துருக்கிறேன். All board number all போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு அப்படின்னு எடுத்துருக்கிறேன். இந்த ரெண்டு நம்பர் கம்பல்சரி, இந்த ரெண்டு நம்பர் இல்லாமல் ஆட்டம் இருக்காது. எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டில் ஒரு நம்பர் கம்பல்சரி ஆட்டத்தில் இருக்குது. பி போர்டு இல்லை சி போர்டு அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மூணு. பி போர்டில் ஒன்பதா இல்லை சி போர்டில் ஒன்பதா? பி போர்டில் மூணா இல்லை சி போர்டில் மூணா? இந்த ரெண்டு தான் ரெண்டு போர்டில் வந்துருக்குது.
ஏபிசி நம்பர், இந்த ஏபிசி நம்பர் பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது, வீடியோ ஏன் வரமாட்டேங்குது, விட்டு விட்டு போடுறீங்க அப்படின்னு கேட்டிருக்கலாம். நீங்கள் எந்த இடத்துல லாட்ரி போட்டிருந்தாலும் சரி, இனிமேல் தொண்ணூற்றி மூணு அறுபத்தொன்று இருபத்தஞ்சி ஜீரோ அஞ்சு நாற்பத்தி மூணு இந்த இடத்துல நீங்கள் கேரளா மற்றும் டிஆர்ஸ் நம்பர்ஸ் போடுற மாதிரி இருந்தால் கீழே கமெண்டில் நிறைய பேர் நான் இங்கே தான் போடுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரெகுலராக தெளிவான ஒரு guessing வீடியோ வரும். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணாலாம் போகாது. நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் சேவ் பண்ணிக்கிட்டு நீங்கள் உங்களோட கெஸிங்காக இருந்தாலும் சரி, என்னோடய கெஸிங்காக இருந்தாலும் சரி, அதை அனுப்பிச்சு அதுக்குண்டான அமௌண்ட்டு கூகுள் பே ஃபோன்பே பண்ணிட்டீங்கன்னா ரிசல்ட்டில் கரெக்டாக விழுந்திருந்தால் வெற்றி பணம் அடுத்து பத்து நிமிடத்தில். ஏபிசி பார்த்துடலாம். இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போது நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஒன்பது இப்படின்னு எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏபினா ஏபிலே வைக்காதீங்க, கரெக்டாக கலந்து போடுங்க. கொடுத்ததே ஆறே நம்பரு. எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த நம்பர் எப்படா கிடைக்கும்னு எதிர்பார்த்துருப்பாங்க. அதாவது லாட்ரியை பற்றி நிறைய தெரிஞ்சு வைங்க, இந்த மாதிரி நம்பர் எப்படா கிடைக்கும், ஒரு ஆறு நம்பர் இருந்தாலும் சரி வெற்றி வந்தால் ஓகே அப்படிங்கிறவங்க ஏபிபிசிசியில் கலந்து போடுவாங்க. ஏசியில் நாற்பத்தி மூணு நாற்பத்தொம்போது இப்படி முட்டாள்தனமெல்லாம் வைக்க மாட்டாங்க. ஏபிசி நம்பர் தெளிவான வீடியோ நான் சொல்லியிருப்பேன், ஆனால் ஸ்கிப் பண்ணி தான் நிறைய பேர் பார்க்குறீங்க, அது எனக்கும் தெரியுது. அதாவது இனிமேல் ரெகுலராக வீடியோ வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல லாட்ரி போட்டாலும் சரி, இனிமேல் இங்கே போகிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் வீடியோ வரும். அதாவது இந்த நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணாலாம் எடுக்க மாட்டாங்க. இந்த நம்பர் உங்கள் மொபைலில் வாட்ஸ்அப்பில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கேரளா மற்றும் டிஆர்ஸ் நீங்கள் இந்த இடத்துல இனிமேல் நம்பர்ஸ் போடுற மாதிரி இருந்தால் மட்டுமே அவங்களும் சரி இந்த இடத்துல ட்ரை பண்ணுறாங்கன்னு நிறைய பேர் கீழே கமெண்ட் பண்ணால் மட்டுமே நான் இனிமேல் ரெகுலராக வீடியோ வரும். அதனால் தெளிவான ஒரு கெஸிங்கும் கொடுத்து தெளிவான ஒரு நபர்கிட்ட இங்கே ட்ரை பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நீங்கள் ஆனால் கேட்க மாட்டேங்கிறீங்க. டியர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் guessing தர மாட்டேங்கிறீங்கன்னு நிறைய பேர் கேட்கலாம். டியரில் சூப்பராக ஒரு ஃபுல் வெற்றி நான் ரெண்டு ஆறு மணி ஷோவுக்கும் கொடுத்துட்டு அதே நாள் எட்டு மணி ஷோவுக்கும் நைட்டு கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வீடியோவுக்கு ஒரு லைக்கை போடல, அது போயிட்டு போகுது. ஆ உங்களுக்கு தானே வெற்றி கொடுக்குறேன், கரெக்டாக வெற்றி கொடுக்குறேன், ஃபுல் வெற்றி டியரில் பார்த்துருப்பீங்க. அவங்க ஏன் நான் கொடுக்குற இடத்துல ட்ரை பண்ணலாம்ல? உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இது நம்ம கடை, இந்த நம்ம கடையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொருள் வாங்குங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறோம். இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெற்றி பெற நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.